Shiva media நண்பர்களுக்கு வணக்கம். கடந்த வீடியோவில் வீரப்பன் அவர்களுடைய தம்பி அர்ஜுனன் காலில் தொடவாலை அப்படிங்கிற ஒரு கட்டி ஏற்பட்டதை தொடர்ந்து அவரை மருத்துவ சிகிச்சைக்கு அனுப்ப முயற்சி பண்ணிகிட்டு இருக்காரு. இதன் தொடர்ச்சியாகத்தான் டிஎஸ்பி சிதம்பரநாதனை கடத்தி வச்சுக்கிட்டு அரசாங்கத்தோட பேச்சுவார்த்தை நடத்த விரும்புகிறாரு. கடத்தி வச்சிருக்கிற சிதம்பரநாதன் குழுவிலிருந்து அவருடைய தம்பி ஏட்டு ராஜகோபால் வீரப்பனை பிடிப்பதற்காக வனக்காவல் படையால் அமைக்கப்பட்டிருந்த ஒரு சிறப்பு அதிரடிப்படையில் அவர் வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காரு. அந்த காலகட்டத்தில் கொடுத்த வீரப்பனுடைய ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை அவர் தன்னுடைய மணி பர்ஸில் வச்சுருக்காரு. அந்த பர்ஸு இப்போ அவங்க கடத்தப்பட்ட போது வீரப்பன் குழுவினரால் கைப்பற்றப்பட்டு அந்த பர்ஸு இப்போ அர்ஜுனனுடைய இருப்பிடத்தில் அவர் காலுக்கு பக்கத்தில் வச்சுட்டு இருந்திருக்காரு. இதை பார்த்ததுக்கு பிறகு தான் ராஜகோபால் எப்படியாவது அந்த பர்ஸை எடுத்து அதில் இருக்கிற ஃபோட்டோவை கிழிச்சு போட்டுருங்க மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி சேகர் ராஜா வற்புறுத்திக்கிட்டு இருக்காரு. அன்றைக்கு இரவு முழுவதும் சேகர் ராஜாவோட இந்த பர்ஸை பற்றியே டிஎஸ்பி சிதம்பரநாதனுடைய தம்பி ராஜகோபால் சொல்லிட்டு இருந்திருக்காரு. ஒரு கட்டத்தில் இதை பார்த்து கடுப்பான சிதம்பரநாதன், ஏன்டா டேய் நீங்கள் ரெண்டு பேரும் சிக்கிறது இல்லாமல் எங்களையும் மாட்டி விட்டுறாதீங்க, குசு குசுன்னு பேசாதீங்க, எதுவாக இருந்தாலும் வெளிப்படையாக பேசுங்க, அப்போ தான் அவங்க நம்ம மேலே சந்தேகப்பட மாட்டாங்க. நீங்கள் குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம தப்பி போகிறதா நினச்சி அவங்க நமக்கு ஏதாவது எதிரான முடிவுகளை எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இருந்தாலும் அவரை காப்பாற்ற வேண்டிய சூழலில் சேகர் ராஜா இருக்கார். காலையில் வெடிஞ்சதும் எந்திரிச்சு தன்னுடைய கை கட்டோடவே போகிறாரு. அர்ஜுனனை பார்க்குறாரு. அவருடைய காலில் இருந்த புண்ணு எந்த அளவுக்கு ஆறிக்கிட்டு இருக்குன்னு பார்க்குறாரு. அவர் சில மருந்து மாத்திரைகள்லாம் வாங்கிட்டு வர சொல்லியிருக்காரு. அந்த மாத்திரைகளும் சிலது வந்திருக்கு. இந்த மாத்திரைகளை எப்படி போடணுங்கிறத சொல்லிட்டு திரும்பி பார்க்குறாரு. வீரப்பன் உள்ளிட்ட அவங்க எல்லாமே எந்திரிச்சு உட்காந்துட்டு இருக்காங்க. வீரப்பனை பார்த்து ரெண்டு பேரில் காட்டுறாரு. அதை புரிஞ்சுக்கிட்ட வீரப்பனும், பேபி இவரை கூட்டிகிட்டு போய் பாத்ரூம் விட்டுட்டு வா, ரெண்டுக்கு வருதுன்னு சொல்கிறாரு அப்படின்னு வீரப்பன் சொல்கிறாரு. இதையடுத்து பேபி வீரப்பன் அர்ஜுனன், இதையடுத்து பேபி வீரப்பன் சேகர் ராஜா கிட்ட வர்றாரு. சேகர் ராஜா கையில் இருந்த கைத்தை பிடிச்சி அவர் தனியாக கூட்டிகிட்டு போகிறாரு. இதை பற்றி சேகர் ராஜா கிட்ட சொல்லும்போது, எனக்கு வீரப்பன் குழுவில் இருந்தவர்களே பார்க்கறதுக்கு பயமாக இருந்தது பேபி வீரப்பன் தாங்க. அவருடைய பல்லும் கண்ணும் தவிர மீதி எல்லாமே கட்டங்கருப்பாக இருக்கும். தலையில் ஜடாமுடியோட சீக்கிய சர்தார்கள்லாம் தலையில் ஒரு கொண்டை போட்டிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு கொண்டை போட்டு வச்சுட்டு இருந்தார். நான் பார்த்து பயந்த ஆள்லேயே அவர் தான் மோசமான ஆளாக நான் பார்த்தேன். என்னை கூட்டிகிட்டு போகணும் வீரப்பன் சொன்னோடனே எனக்கு வந்ததும் நின்று போச்சு. இருந்தாலும் இந்த பர்ஸை எடுத்துகிட்டு போகணுமே அப்படிங்கிறனால அந்த பர்ஸை எடுத்து ஏற்கனவே நான் பாக்கெட்டில் வச்சுட்டேன். இதை கொண்டு போய் இந்த ஃபோட்டோவை எடுத்து கிழிச்சு போட்டோங்கிறோட பேபி வீரப்பன் பின்னால் போனேன். பேபி வீரப்பன் என் கையில் இருந்த கைத்தை பிடிச்சி கூட்டிகிட்டு போகும்போது, அண்ணா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு நான் கேட்டு என் கையில் இருந்த வாட்சை கழட்டி பேபி வீரப்பனுடைய கையில் போட போனேன். பேபி வீரப்பன் அதை வாங்கலாமா வேண்டாமான்னு ஒரு அரைக்குழப்பத்தில் இருந்த அந்த சூழல்லையே கையை இழுத்து பிடிச்சி அவருடைய கையில் என்னுடைய வாட்சை கட்டி விட்டுட்டேன். அந்த வாட்சை பார்த்தோன்னே பேபி வீரப்பனுடைய மைண்ட் செட் முழுக்க அந்த வாட்சுக்கு போயிட்டுது. அந்த வாட்சை திருப்பி திருப்பி பார்த்துட்டு கழட்டி இந்த கையில் போட அந்த கையில் கூட போட்டுட்டு இருந்தார். இந்த நேரத்தில் நான் ஒரு பாறைக்கு பக்கத்தில் போயிட்டு நான் அந்த இடத்துல போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னேன். சரி போங்கன்னு அவர் கையில் வச்சுருந்த கைத்தை விட்டுட்டார். நான் அந்த கைத்தோடவே அந்த பாறைக்கு பின்னால் போனேன். பேபி வீரப்பன் அந்த பாறையினுடைய இன்னொரு பக்கத்தில் உட்காந்துட்டார். அவருடைய பார்வைக்கு தெரியாத இடத்துல உட்காந்து அந்த பர்ஸில் இருந்த ஃபோட்டோவை எடுத்து சின்ன சின்னதாக கிழித்து பக்கத்துலேயே கிடந்த ஒரு குச்சி எடுத்து லேசாக மண்ணை நோண்டி அந்த இடத்துல போட்டு தட்டிட்டு அதுக்கு மேலே ஒரு கல்லை வச்சு நான் பாத்ரூம் போயிட்டு திரும்பி வந்துட்டு மாமா கிட்ட கட்டை விரலை உயர்த்தி காட்டினேன். அப்பாடா இப்போ தான் மாப்பிள்ளை எனக்கு உயிர் வந்திருக்குன்னு சொன்னார். சரி இந்த வேலை முடிஞ்சிட்டுதுன்னு நாங்கள் காலையில் உட்காந்துருக்கும்போது ஒரு 10 மணி அளவில் சாப்பாடு போட்டு எங்களை சாப்பிட சொல்லிவிட்டு தன்னுடைய கோரிக்கைகள் குறித்து அவர் வச்சிருந்த நோட்டில் மாவட்ட ஆட்சியர் சங்கருக்கு ஒரு கடிதம் எழுத சொன்னார். அந்த கடிதத்தில் வீரப்பன் வச்சுருந்த ஒரு 12 கோரிக்கைகளை எழுத சொல்கிறாரு. அது என்ன அப்படிங்கிறத நான் பின்னால் சொல்கிறேன். அந்த கோரிக்கைகளில் முக்கியமான கோரிக்கையாக ஒன்று, இந்த கடத்தப்பட்டிருக்கிற 3 பேரையும் உயிரோடு விடுதலை செய்கிறனா எங்களுக்கு 100 கோடி ரூபாய் பணம் வேணும் அப்படின்னு வீரப்பன் எழுத சொன்னார். இதை நான் எழுத ஆரம்பிக்கும் போதே நிறுத்துங்க வாத்தியாரேன்னு சொன்ன அர்ஜுனன், ஆனால் 100 கோடி ரூபாய் எதுக்குனாக அந்த காசு, 1000 கோடி ரூபாயா கேளு அப்படின்னு சொன்னார். சரின்னு சொல்லி நானும் 1000 கோடி ரூபா பணம் வேணும் அப்படிங்கிற அந்த கோரிக்கை எழுதும் போதே நான் மனசில் முடிவு பண்ணிட்டேன், நம்ம தலைக்கு 100 கோடி ரூபாயே அதிகம், இதில் 1000 கோடி ரூபான்னு கேட்குறாங்க, சத்தியமாக நம்ம தலை இங்கிருந்து தப்பாது, நமக்கு சாகிற தவிர வேலை இல்லைங்கிற முடிவுக்கு வந்துட்டு, இருந்தாலும் அவங்க சொன்னபடியே 1000 கோடி ரூபா வேணுங்கிற அந்த கடிதத்தை எழுதிட்டேன். சரி இதையெல்லாம் எப்படி கலெக்டர்கிட்ட கொடுத்துட்றது அப்படிங்கிறத பற்றி அவங்க தனியாக போய் பேசிக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறாரு. இந்த காலகட்டத்தில், அதாவது 1991-96 தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா அவர்கள் எளிய முறையில் சாதாரணமாக பத்திரிகையாளர்கள் யாரையும் பார்க்க மாட்டாங்க. அவங்க அந்த 5 ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்தபோது 2 முறை தான் பத்திரிகைகளுக்கே பேட்டி கொடுத்துருந்தாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த பத்திரிகையாளரையுமே அவங்க கூப்பிட்டு பேட்டி கொடுக்க மாட்டாங்க. ஏதாவது முக்கியமான செய்திகள் வெளியிட வேண்டியிருந்தால் உள்துறை செயலாளரோ அல்லது தலைமைச் செயலாளரோ தான் அந்த அறிக்கையை வெளியிடுவாங்க. அப்போ ஆட்சியில் இருந்த அமைச்சர்கள் கூட பத்திரிகையாளர் சந்திக்கிறத தவிர்த்துருவாங்க. இந்த அளவில் தான் அந்த ஆட்சி நடந்துகிட்டு இருந்தது. அதனால் வீரப்பன் கடத்திட்டு போனால் 3 பேருடைய நிலை என்ன, என்ன கோரிக்கை வச்சிருக்காரு அப்படிங்கிற எதுவுமே பத்திரிகையாளர்களுக்கு தெரியாத சூழல் இருந்தது. இருந்தாலும் பத்திரிகையாளர்கள் எல்லாமே சிறுமுகை, ஆலங்கொம்பு அப்படிங்கிற அந்த பகுதியை சுற்றி இருந்த காடுகளை ஒட்டியிருந்த பகுதிகளில் தொடர்ந்து செய்தி சேகரிக்கும் வேலையில் ஈடுபட்டுட்டு இருந்தாங்க. இந்த இடம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த லிங்காபுரத்துலேருந்து பரிசல் மூலமாக தான் காந்தையூர் அப்படிங்கிற இடத்துக்கு போயிட்டு அங்கிருந்து காந்தப்பள்ளம், இந்த மொக்கமேடு, ஆளூர், உளியூர் அப்படிங்கிற அந்த ஊருக்கெல்லாம் போகணும். அந்த சூழலில் லிங்காபுரம் பரிசத்துறையில் நஞ்சப்பன் அப்படிங்கிற ஒரு பெரியவர் பரிசல் துறையை குத்தகைக்கு எடுத்திருந்தார். அவர் ஒரு 2 அல்லது 3 பரிசல் அங்கே வச்சுருப்பார். அந்த பக்கத்துலேயே மீன் பிடிக்கிறதுக்காக இருந்த பரிசல்காரர்களும் அந்த பரிசல் துறையிலேயே தற்காலிக டென்ட்டு போட்டு அதில் தங்கி சமைச்சிட்டு இருந்தாங்க. பரிசல்காரரும் தன்னுடைய 2 பரிசலையும் ஓட்டுறதுக்காக 2 ஆளுகளை வேலைக்கு வச்சுருந்தார். அவங்களுக்கும் பரிசல்காரருக்குமான சமையல்லாம் அந்த இடத்துல தான் நடந்துகிட்ருக்கு. ஒரு சில நேரங்களில் லிங்காபுரம் பகுதியிலிருந்து ஒரு 5-6 பேர் பரிசலில் போனதுக்கு பிறகு மீண்டும் ஒரு 4-5 பேர் வந்துட்டாங்கன்னா ரெண்டாவது பரிசலையும் காந்தையூருக்கே அனுப்பி விட்டுருவார். 2 பரிசல் அங்கே போயிட்டு அங்கிருந்த பயணிகளை ஏற்றிட்டு திரும்பி வரும். அப்படி இல்லை வெறும் ஆளுக்கு இல்லைனாலும் கூட வெறும் பரிசலாக கொண்டுட்டு வந்து இந்த லிங்காபுரம் பரிசல் துறையில் போட்டுருவாங்க. பரிசல் துறையிலிருந்து காந்தையூரை பார்த்தோம்னா நமக்கு பார்வைக்கு தெரியாது, கொஞ்சம் வளைவான சில புதர்களை கடந்து போய் பார்த்தோம்னா தான் தெரியும். காந்தையூர் பரிசல் துறையில் ஒரு பெரிய மத்தி மரம், அது ஒரு 100 வருஷத்துக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு பெரிய மத்தி மரம் இருந்தது. அந்த மத்தி மரத்துக்கு பக்கத்தில் வந்து நின்றுட்டு பொதுமக்கள் யாராவது வந்தாங்கன்னா விசில் அடித்தாங்கன்னா இந்த பரிசல் துறைக்கு அந்த சத்தம் கேட்கும். அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற யாரோ ஒருவர் போய் எட்டி பார்ப்பாங்க. அங்கே 1 2 ஆளுங்க இருந்தாங்கன்னா இங்கேருந்து பரிசலை எடுத்துகிட்டு போய் அங்கே இருக்கிறவங்களை ஏற்றிட்டு வருவாங்க. இப்படி தான் பரிசல் போக்குவரத்து நடந்துகிட்டு இருந்தது. கிட்டத்தட்ட இருட்டுற நேரம் வரைக்குமே பரிசல் போயிட்டு வந்துட்டுருக்கு. இருட்டின பிறகும் யாராவது அந்த பக்கம் சத்தம் போட்டாங்கன்னா கூப்பிட்றதுக்காக நஞ்சப்பன் பரிசல் அனுப்பி விடுவார். 8ஆம் தேதி அன்னைக்கு, அதாவது டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி அன்னைக்கு மதியம் 12 மணிக்கு 2 பரிசலுமே இந்த பக்கம் லிங்காபுரம் பரிசல் துறையில் நின்றுட்டு இருந்திருக்கு. இந்த நேரத்தில் மேற்கு பக்கம் இருந்து ஒரு விசில் சத்தம் வருது. விசில் சத்தம் வந்ததை தொடர்ந்து பரிசல்காரர் ஆள் அனுப்பி பார்க்குறாரு. அந்த பக்கம் ஒரு ஆள் நின்றுட்டு இருக்காங்க, பரிசலை வர சொல்லி கை தட்டிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே ஒரு பரிசல் அனுப்பி விடுறாரு. போன பரிசல் ஒரு 20 நிமிஷத்தில் திரும்பி வருது. இந்த நேரத்தில் அந்த பரிசல் துறையில் கிட்டத்தட்ட கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல பத்திரிகையாளர்களும் அங்கே முகாம் போட்டு தங்கியிருக்காங்க. இந்த பரிசல் எந்த நேரமும் ஒரு 10-15 செய்தியாளர்கள் பரிசுத்துறையில் உட்காந்துருப்பாங்க. அன்றைக்கும் அந்த மாதிரி ஒரு 15 பேர் உட்காந்துட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் தான் அந்த பரிசல் வர சொல்லி சத்தம் கேட்குது. போன பரிசல்காரர் அங்கிருந்து ஒரு நபரை ஏற்றிட்டு வர்றாரு. அந்த நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வீரப்பன் குழுவினுடைய முக்கிய பொறுப்பாளர்கள் ஒருத்தராக இருந்தால் பேபி வீரப்பன். தலையெல்லாம் ஜடாமுடியோட, அந்த ஜடாமுடி வெளியில் தெரியாமல் இருக்கிறதுக்காக அது ஒரு பெரிய துண்டை போட்டு உருட்டி கட்டியிருப்பார். கிட்டத்தட்ட சீக்கிய சர்தார்கள் வச்சிருக்கிற மாதிரியான ஒரு முடி அமைப்போட நீண்ட தாடியோடு இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் பேபி வீரப்பன். அது ஏன் அப்படி இருக்காருன்னு சொன்னீங்கன்னா, சில கிராமத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சின்ன வயசுலேயே முடி திரண்டு அது சடமாறி மாறிடும். இது தெய்வத்தினுடைய விருப்பத்தின்படி இது நடந்திருக்கிறதா சொல்லி அந்த மக்கள் குறிப்பிட்ட ஒரு காலத்துக்கு பிறகு, ஒரு 1 வருஷம் 3 வருஷத்துக்கு பிறகு அவங்களுடைய விருப்பப்படக்கூடிய கோயிலில் குலதெய்வங்களுக்கோ அல்லது முருகன், வெங்கடாஜலபதி இந்த மாதிரி ஏதாவது ஒரு கோயிலில் போய் மொட்டை அடிச்சுட்டு வருவாங்க. அந்த அடிப்படையில் பேபி வீரப்பன் காட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாலேயே அவருடைய தலையில் முடி விழுந்திருக்குது. அதுக்கு பிறகு காட்டுக்குள்ளே போனதுக்கு பிறகு வெளியில் வந்து மொட்டை அடிக்க முடியாத சூழல் இருந்துகிட்ருக்காரு. அவருடைய வேண்டுதல் என்னென்னா, மாதேஸ்வரன் மலையில் போய் சிவன் கோயிலுக்கு முன்னால் இருந்து மொட்டை அடிக்கணுங்கிற வேண்டுதலோடு இருந்திருந்தார். அதனால் கிட்டத்தட்ட ஒரு 3-4 ஆண்டுகளாக அந்த முடியை வளர்த்தி வச்சுக்கிட்டு இருந்திருந்தார். கடைசி வரைக்கும் அது மொட்டை அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமையே போயிட்டுது. அது என்ன அப்படிங்கிறத நம்ம பின்னால் பார்ப்போம். இந்த பேபி வீரப்பன் தான் தூக்குன துப்பாக்கியோட பரிசலில் வந்துகிட்டு இருக்காரு. பரிசல் லிங்காபுரம் பரிசல் துறைக்கு பக்கத்தில் வரும்போதே இங்கிருந்த ஃபோட்டோகிராஃபர்ஸ் எல்லாமே தங்களுடைய கேமரா மூலமாக அவரை படம் எடுக்கிறாங்க. அங்கிருந்து துப்பாக்கியை தூக்குனபடி யார் என்னை ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, கிட்ட வந்தால் சுற்றுவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வர்றாரு. இருந்தாலும் சாதுரியமாக பத்திரிகையாளர்கள் கிட்டத்தட்ட ஒரு 6-7 பேர் அந்த காட்சியை புகைப்படமாக எடுத்துடுறாங்க. பரிசல் துறையிலிருந்து இறங்கணும் அவர்கிட்ட sivasubramaniam இருக்காரா அப்படின்னு என்னை பற்றி கேட்டிருக்காரு. நான் அன்றைக்கு சென்னை போயிட்டு அப்போ தான் திரும்பி லிங்காபுரம் பகுதிக்கு போயிட்டுருக்கேன், அதனால் நான் இந்த இடத்துல இல்லைன்னு சொன்ன உடனே சரி நான் வரும்போது உங்களை சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பரிசல் துறையிலேருந்து வேகமாக நடந்து போகிறாரு. ஆனால் உங்கள் பேர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. என் பேர் தான் பேபி வீரப்பன். எங்கே போகிறீங்கன்னு கேட்கும்போது நான் மாவட்ட ஆட்சியர் சங்கரோட பேச்சுவார்த்தைக்காக போயிட்டுருக்கேன், வரும்போது நான் உங்களை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேபி வீரப்பன் வேகமாக பத்திரிகையாளர்களை கடந்து போகிறாரு. அவர் போகும்போது எதிர்பக்கத்துலேருந்து ஒரு புல்லட் மோட்டார் சைக்கிள் வந்து திரும்பி நிற்கிது. அந்த பைக்கில் போய் ஏறி உட்காந்த பேபி வீரப்பனை அந்த பைக்கை ஓட்டிகிட்டு வந்த சண்முகம் செட்டியார் அப்படிங்கிற ஒருத்தர் நேராக கூட்டிகிட்டு லிங்காபுரம் வழியாக ஆலங்கொம்பு அதை கடந்து மேட்டுப்பாளையம் போயிடுறாரு. கிட்டத்தட்ட 1 மணிக்கெல்லாம் மேட்டுப்பாளையம் வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு போன பேபி வீரப்பனை அங்கிருந்த அதிகாரிகள் நேரடியாக மாவட்ட ஆட்சியரிடம் கூட்டிகிட்டு போய் ஒப்படைக்கிறாங்க. அதற்கு பிறகு என்ன நடந்தது அப்படிங்கிறதை பற்றி இப்போ அதிரடிப்படையினுடைய காவல் ஆய்வாளராக இருந்த கருப்புசாமி எங்கிட்ட சொன்னார். நானும் எங்களுடைய அதிகாரிகளும் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து வீரப்பன் குழுவை சார்ந்த யாராவது பேச்சுவார்த்தைக்கு வந்தாங்கன்னா நாங்களும் கூட இருக்கணும்னு கேட்டேன். என்னுடைய ரேங்க் என்ன, என்னுடைய பேர் என்ன அப்படிங்கிறத கூட சங்கர் சார் கேட்டுக்கல, சரி இருங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. நான் அந்த இடத்துலேருந்து ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் அப்படிங்கிற முறையில் அந்த இடத்துல கலெக்டர் ஆஃபீஸ்லேயே தங்கிட்டேன். எங்கே அப்போ டிஎஸ்பியாக இருந்த அசோக்குமார் தான் ஆர்டிஓ அப்படிங்கிற பேரில் இருப்பார், அல்லது கலெக்டருடைய உதவியாளராக கூட வந்துட்டு போயிட்டுருப்பார். இந்த சூழல் நாங்கள் அங்கே இருந்தோம். பேபி வீரப்பன் மேட்டுப்பாளையம் தாசில்தார் ஆஃபீஸுக்கு வரும்போதே நான் பேபி வீரப்பனோட போய் அறிமுகப்படுத்திட்டேன். நான் தான் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட இருந்துக்கிட்டேன். நான் கலெக்டர் பார்க்க போகணும், போகிறதுக்கு முன்னால் எனக்கு ஒரு டேப் ரெக்கார்டர் வேணும் அப்படின்னு சொன்னால் உடனே ஒரு டேப் ரெக்கார்டர் வாங்கி கொடுத்தேன். டீ சாப்பிட்றியா அப்படின்னு கேட்டேன். ஜூஸ் குடிக்கிறம்மா, 1 லிட்டர் ஜூஸ் எது வாங்கினாலும் பெரிய பாட்டிலில் வாங்கி கையில் கொடுத்துருவேன். திருப்தியாக குடிச்சிட்டு இருந்தான். கலெக்டரை போய் பார்த்ததுக்கு பிறகு கலெக்டர்கிட்ட வீரப்பன் அனுப்பியிருந்த அந்த 12 கோரிக்கைகள் சம்மந்தமான ஒரு ஆடியோ கேசட்டை அந்த டேப் ரெக்கார்டரில் போட்டு காட்டினுடனே கலெக்டர் அதை கேட்டுட்டு அந்த கேசட்டை வாங்கி நான் சென்னைக்கு அனுப்பிடுறேன் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டார். அதுக்கு பிறகு உங்களுடைய கோரிக்கை என்ன, அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கும்போது வீரப்பன் ஏற்கனவே பேசியிருந்தான். என்னுடைய ஆள் வந்த உடனே எங்கெங்கே போகணும்னு சொல்லுவானா அங்கே எல்லாம் உங்களுடைய அதிகாரி ஒருத்தரை போட்டு அனுப்பி வைங்க, அங்கே என்ன நடக்குங்கிறத பேபி வீரப்பன் சொல்லுவான், சொன்னபடி செஞ்சீங்கன்னா தான் இந்த 3 பேரையும் உயிரோடு வருவேன் அப்படின்னு வீரப்பன் சொல்லியிருந்தார். அந்த அடிப்படையில் பேபி வீரப்பனை அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னு நாங்கள் கேட்டோம். கேட்ட உடனே மாதேஸ்வர மலைக்கு போகணும்னு சொன்னால் உடனடியாக அந்த தகவலை நாங்கள் மாதேஸ்வர மலையில் இருக்கக்கூடிய கர்நாடகா எஸ்டிஎஃப்க்கு சொல்லிட்டோம். பேபி வீரப்பனோட நானும் வந்துட்டு இருக்கேன்ட்டு. அதனால் கர்நாடக அதிரடிப்படை போலீஸார் வீரப்பன் வழக்கில் தொடர்புடைய பெண்கள் மற்ற சில ஆண்கள் எல்லாமே தனியாக ஒரு இடத்துல கொண்டு வந்து வச்சுருந்தாங்க. நாங்கள் அங்கே போன உடனே மாதேஸ்வர மலை கோயிலுக்கு முன்னாலேயே சில அதிரடிப்படை போலீஸார் உளவுத்துறையை சேர்ந்தவங்க சிவில் ட்ரெஸ்ஸில் அங்கே சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்த உடனே போலீஸ் அப்படிங்கிறது தெரிஞ்சோடனே பேபி வீரப்பன் 303 துப்பாக்கி எடுத்துக்கிட்டு கிட்ட வந்தீங்கன்னா சுட்டு போடுவோம் ஓடுங்கடா அப்படின்னு வரட்டினா அவங்களெல்லாம் பயந்து ஓடிட்டாங்க. சரி, கர்நாடக அதிரடிப்படையினுடைய அதிரடிப்படை முகாம் இருந்த அந்த ஒர்க் ஷாப் செட் எங்கேன்னு கேட்டால் அங்கே இருந்தவங்ககிட்ட விசாரிச்சுட்டு நாங்களும் விசாரித்து அந்த இடத்துக்கு கூப்பிட்டு போனோம். அங்கே போகும்போது வீரப்பன் வழக்கில் தொடர்புடைய ஒரு 15-20 பேரை தனியாக வச்சுருந்தாங்க. அவங்கள போய் பார்த்து அந்த பெண்களை எல்லாமே பேபி வீரப்பனுக்கு அறிமுகமாக இருந்தது. ஒவ்வொருத்தரையும் பேரை சொல்லி கூப்பிட்டு உட்கார வச்சு வீரப்பன் பேசியிருந்த ஒரு ஆடியோ கேசட்டை அந்த டேப் ரெக்கார்டில் போட்டான். அந்த ஆடியோ கேசட்டில் வீரப்பன் அந்த பொம்பளைங்கிட்டெல்லாம் பேசியிருந்தார். நான் இந்த மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு தலையை பிடிச்சி உட்கார வச்சுருக்கிறேன். இப்போ 2 மாநில போலீஸாருமே நம்ம சொல்கிறத கேட்டு தான் நடந்தாகணும். அப்படிப்பட்ட ஒரு ஆளை பிடிச்சி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு என்னெல்லாம் நடந்தது, அதாவது நச்சுப்போலி காட்டில் நீங்கள் பிரிஞ்சு போனதுக்கு பிறகு எப்படி போலீஸில் சிக்கினீங்க, போலீஸ் உங்களை என்னென்னலாம் டார்ச்சர் பண்ணாங்க, நீங்கள் எப்படி இருக்கிறீங்க, என்ன நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே கேட்டிருந்தார். அந்த பொம்பளைங்க எல்லாரையும் கூப்பிட்டு போய் வீரப்பன் அந்த கேசட்டை போட்டு கேட்டு உங்களுக்கு நடந்ததெல்லாம் சொல்லுங்கன்னு சொன்னார். ஆனால் அங்கிருந்த பொம்பளைங்க ஆம்பளைங்க யாருமே நாங்கள் நல்லா தான் இருக்கிறோம், எங்களை எதுவும் பண்ணல, பிரச்சனை இல்லாமல் இருக்கோம் அப்படிங்கிறது மட்டுமே சொன்னாங்க. அவங்கள எல்லாமே பேபி வீரப்பன் திட்டினா, ஏண்டி எல்லாம் பயப்படுறீங்க, தைரியமாக சொல்லுங்கள் அப்படின்ட்டு. அந்த கேசட்லேயே வீரப்பன், நான் இப்போ கவர்மெண்ட்கிட்ட 1000 கோடி ரூபா பணம் கேட்டிருக்கிறேன், உங்களுக்கு நடந்திருக்கிற பாதிப்பெல்லாம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சால் தான் அதில் யார் யாருக்கு எவ்வளோ பிரித்து கொடுக்கறத பற்றியெல்லாம் நான் யோசிக்க முடியும். அதனால் நடந்ததெல்லாம் தைரியமாக சொல்லுங்கள், பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். இருந்தாலும் அங்கிருந்த பெண்கள் யாரும் பெருசாக எதுவுமே சொல்லலை, நாங்கள் நல்லா தான் இருக்கோன்னு சொல்லிட்டாங்க. சரி, என்ன கேட்டிருக்கேன் அப்படின்னு தெரிஞ்சோடனே இந்த செய்தியை நான் தமிழ்நாடு அதிரடிப்படையினுடைய முகாமுக்கு பாஸ் பண்ணிட்டேன். அங்கே கிட்டத்தட்ட ஒரு நாள் முழுக்க எல்லாரையும் பார்த்து பேசினதுக்கு பிறகு அடுத்து எங்கே போகணும்னு நான் பேபி வீரப்பனை கேட்டேன். பேபி வீரப்பன் உடனே நம்ம பண்ணாரி போகணும் அப்படின்னு சொன்னார். பண்ணாரி போகணும்னு சொன்னோடனே சரி இங்கே என்ன நடக்கும் அப்படிங்கிறத என்னால் அனுமானிக்க முடிஞ்சுது. இதுதான் நடக்கும்னு எங்களுடைய அதிகாரிகளுக்கு நான் தகவல் சொல்லிட்டேன். சொன்னதுக்கு பிறகு பண்ணாரி அதிரடிப்படை முகாமில் வச்சுருந்த வீரப்பன் வழக்கில் தொடர்புடைய வீரப்பன் மனைவி முத்துலட்சுமி, சுண்டாவெள்ளையன் மனைவி செல்லா, குளந்தான் மனைவி பொன்ராசி, ஐயந்துரை மனைவி லட்சுமி, இப்படி ஒரு 12-13 பேர் இருந்தாங்க. இவங்களை எல்லாரையும் கொண்டுட்டு போய் பவானி சாகரில் கூடிய ஒரு ஐபியில் வச்சுட்டாங்க. அதே மாதிரி வீரப்பன் வழக்கில் தொடர்புடைய சில ஆண்களும் அங்கே இருந்தாங்க. அவங்களையும் அந்த இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணிடுறாங்க. அப்படி போகும்போதே அதிரடிப்படையை சேர்ந்த 2 கமாண்டோவை கை காலெல்லாம் வீங்குற மாதிரி போட்டு அடித்து ரத்த காயத்தை ஏற்படுத்தி அவங்களையும் தூக்கிக்குள்ளே போட்டாங்க. வீரப்பன் குழுவை சேர்ந்த யாராவது என்னன்னு கேட்டாங்கன்னா, நாங்கள் சந்தனக்கட்டை வெட்டுறதுக்கு வந்தோம், எங்களை போலீஸ் பிடிச்சிட்டு வந்துட்டாங்க, வீரப்பன் கேஸில் உள்ளே போடுவோன்னு சொல்லி மிரட்டிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லி சொல்லுங்கன்னு சொல்லிவிட்டு அதே மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. அந்த 2 அதிரடிப்படை கமாண்டோஸும் இவங்களோடய சேர்த்து பவானி சாகர் ஐபிக்கு கொண்டு வந்துட்டாங்க. நான் அங்கே பேபி வீரப்பனை கூட்டிகிட்டு போனேன். அங்கே இருந்த பெண்களை எல்லாம் பார்த்து பேபி வீரப்பன் போட்டிருந்த அந்த கேசட்டை போட்டு கேட்டு தைரியமாக பேசுங்கன்னு சொன்னாங்க. யாருமே எங்களுக்கு எதுவுமே நடக்கலை, நல்லா தான் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் பேபி வீரப்பனுடைய வேண்டுகோளை ஏற்று முத்துலட்சுமி மட்டும் தான் கைது செய்யப்பட்டது எப்படி, அதுக்கு பிறகு என்ன நடந்தது அப்படிங்கிறது எல்லாமே சொல்லிச்சு. சொன்னதுக்கு பிறகு கர்நாடக போலீஸார் என்னை விசாரணைக்கு வேணும்னு கேட்டு நெருக்குதல் கொடுத்தாங்க. ஆனால் தமிழ்நாடு போலீஸார் என்னை இங்கிருந்து அனுப்பவே இல்லை. ஒருவேளை கர்நாடக அதிரடிப்படையினர்கிட்ட என்னை அனுப்பியிருந்தாங்கன்னா நீ நினைக்கிற மாதிரி எனக்கு ஏதாவது நடந்திருக்கலாம், ஆனால் இங்கே எதுவுமே நடக்கலை, என்னை நல்லபடியாக தான் பார்த்துக்கிறாங்கன்னு முத்துலட்சுமியும் சொன்னாங்க. இதையெல்லாம் பதிவு பண்ணி எடுத்துக்கிட்ட பேபி வீரப்பன் அடுத்து நம்ம கலெக்டரை பார்க்கணுன்னு சொன்னார். நான் எங்கடா கலெக்டர் அலுவலகத்தை கூப்பிட்டு வந்தேன். கலெக்டரை பார்த்து பேசிட்டு வெளியில் வந்த பேபி வீரப்பன் மீண்டும் நான் சிங்காபுரம் போகணுன்னு சொன்னார். சரி, போகும்போது வேறு என்ன சாப்பிட்ற அப்படின்னு கேட்டேன்.
இந்த மாதிரி juice, chicken biryani, mutton biryani இது மாதிரிலாம் கேட்பான். கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்தேன். போகும்போது எனக்கு கொஞ்சம் பழம் வேணும்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒவ்வொரு பழத்துலேயும் ஆப்பிள், ஆரஞ்சு, சாத்துக்குடி, திராட்சை எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு பெட்டி வாங்கி கொடுத்துட்டு கூடுதலாக சப்போட்டா பழம் கொஞ்சம் வாங்கி கொடுத்தேன். சப்போட்டா பழத்தை பார்த்த பேபி, இது என்ன உருளைக்கிழங்கு மாதிரி இருக்குது, இதை சாப்பிட்லாமா அப்படின்னு ஒரு சந்தேகப்பட்டு கேட்டான். ஒரு பழத்தை உடச்சி நான் பாதி சாப்பிட்டு பேபி வீரப்பன்கிட்ட பாதியை கொடுத்து சாப்பிடுன்னு சொன்னேன். அதை சாப்பிட்டு பார்த்த பேபி வீரப்பன், பழம் நல்லா இருக்குது, எனக்கு 1 கிலோ வாங்கி கொடுங்கன்னா, 1 கிலோ வேணாம், ஒரு கூடையாக வாங்கி தரேன்ட்டு ஒரு கூடை பழத்தை வாங்கி கொடுத்து ஜீப்பில் ஏற்றி நாங்கள் மேட்டுப்பாளையம் தாசில்தார் ஆஃபீஸில் கொண்டு போய் விட்டுட்டேன். அதுக்கு பிறகு அங்கேருந்து வருவாய்த்துறையினர் மூலமாக பேபி வீரப்பன் காட்டுக்குள்ளே போயிருக்கான். மீண்டும் அடுத்த வீரப்பங்கிட்டிருந்து அந்த கேசட் வரும்போது அதில் ஒரு செய்தி வந்திருந்தது. நான் அனுப்பின தூதுவரை ஒரு அரசு தூதுவர் எப்படி மரியாதையோடு நடத்தணுமோ அந்த மாதிரி தான் உங்கள் அதிகாரிகள்லாம் நடத்தியிருக்காங்க, நான் ரொம்ப பாராட்டுறேன். இனிமேல் என் தம்பி பேச்சுவார்த்தைக்கு வருவான், வரும்போது நீங்கள் இந்த மாதிரியே நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருந்திருக்கேன். அதுக்கு பிறகு நான் அர்ஜுனன் வந்தபோது விசாரித்த போது பேபி வீரப்பன் வாங்கிட்டு போன சப்போட்டா பழத்தை வீரப்பன் குழுவிலிருந்து எல்லாருமே வாங்கி சாப்பிட்ருக்காங்க. ஆனால் வீரப்பன் மட்டும் அந்த பழத்தை சாப்பிடவே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 3-4 மணி நேரத்துக்கு பிறகு எல்லாரும் அந்த சப்போட்டா பழத்தை பற்றி பரபரப்பாக பேசிக்கிட்டு இருந்த சூழலில் அந்த பழத்தில் ஒன்று கொடுங்கப்பான்ட்டு வீரப்பனும் வாங்கி சாப்பிட்டு பார்த்துருக்காரு. அதனுடைய சுவை நல்லா இருந்ததுனால, டே தம்பிகளா எல்லாம் சாப்பிட்றாதீங்க, எனக்கு கொஞ்சம் வச்சுருங்கடான்னு கொஞ்சம் பழத்தை வாங்கி அவர் வச்சுக்கிட்டு மறுநாள் வரைக்கும் சாப்பிட்டுட்டு இருந்திருக்காரு. இது எல்லாமே பின்னால் எனக்கு தகவல் வரும்போது தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த சூழலில் நாங்கள் பவானி சாகர் அணையில் வச்சு அதிரடிப்படையினர் நாங்கள் வீரப்பன் குழுவினரை வச்சு பேபி வீரப்பன் முன்னால் காட்டும்போது வீரப்பன் பேசியிருந்த கேசட்டை நான் கேட்டேன். அந்த கேசட்டில் போலீஸை நம்ம சாதாரணமாக எடை போடக்கூடாது, உங்களுக்கு பக்கத்துலேயே மாறு இடத்துல போலீஸ் இருப்பாங்க, அதனால் நீங்கள் கவனமாக இருங்க அப்படின்னு வீரப்பன் எச்சரிச்சிருந்தார். நான் போலீஸ் தான் அப்படிங்கிறது மாவட்ட ஆட்சியருக்கும் தெரியாது, பேபி வீரப்பனுக்கும் தெரியாது. ஆனால் வீரப்பன் அதை ரொம்ப சாதுரியமாக கண்டுபிடிச்சி சொல்லியிருந்தார். அந்த அளவுக்கு மதிநுட்பம் உள்ள ஒரு ஆளாக தான் நான் வீரப்பனை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த அடிப்படையில் முதல் கட்ட பேச்சுவார்த்தையை முடிச்சுக்கிட்ட பேபி வீரப்பன் காட்டுக்குள்ளே கிட்டத்தட்ட 10ஆம் தேதி இரவு போய் சேர்ந்துடுறாரு. அதாவது 1994ஆம் ஆண்டு டிசம்பர் 10ஆம் தேதி இரவு அவர் போயிடுறாரு. 11ஆம் தேதி காட்டுக்குள்ளே எல்லாமே உட்காந்து பேசுகிறாங்க. பேசும்போது அடுத்த கட்டமாக அர்ஜுனனை பேச்சுவார்த்தைக்காக அனுப்பணும். பேச்சுவார்த்தைக்கு போகக்கூடிய அர்ஜுனன் ஒரு வாரம் 10 நாள் அங்கே தங்கி இருந்து அந்த பேச்சுவார்த்தையை முடிச்சுட்டு திரும்ப வரணும். அதுக்குள்ளாக அவர் காலில் இருக்கிற அந்த தொடவாழை கட்டியில் ஏற்பட்ட புண்ணை சரியான முறையில் ஆற்றிட்டு வந்துடணும் அப்படிங்கிற முடிவு பண்ணுறாங்க. இந்த அடிப்படையில் வீரப்பன் மீண்டும் ஒரு ஆடியோ கேசட்டை மாவட்ட ஆட்சியருக்கு பேசி கொடுக்குறாரு. அந்த கேசட்டில் 12ஆம் தேதி அன்னைக்கு இரவு என்னுடைய தம்பி அர்ஜுனன் பேச்சுவார்த்தைக்காக வருவான். அவங்ககிட்ட என்னுடைய கோரிக்கைகள் எப்படின்னா அது எப்படியெல்லாம் சாத்தியப்படுத்துறங்கிறத பற்றி நான் தெளிவாக பேசி கொடுத்துட்றேன். 12ஆம் தேதி நைட்டு ஒரு 7 மணிக்கு காந்தையூர் காட்டுப்பகுதிக்கு ஒரு ஜீப்பை எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த ஜீப்பில் யார் யாரெல்லாம் வரணும்னு சொல்லியிருக்காரு. பெரும்பாலும் இதுக்கு தொடர்பானவராக இருந்தவர் சிறுமுகை பஞ்சாயத்தினுடைய தண்டல்காரராக இருந்தால் நடராஜன்கிறவர் தான். அவர் தான் ஒவ்வொரு முறையும் வந்து கேசட் வாங்கிட்டு போகிறது, கேசட் திருப்பி கொண்டாந்து கொடுக்குறது. இந்த மாதிரி நான் 13 முறை வீரப்பனை சந்திச்சு கேசட் கொடுத்துட்டும் வாங்கிட்டு போயிருக்கேன் அப்படின்னு சொன்னார். அந்த தண்டல் நடராஜன் மூலமாக தான் அந்த கேசட் அனுப்புகிறாரு. கேசட் மாவட்ட ஆட்சியர்கிட்ட போகுது. 12ஆம் தேதி இரவு வீரப்பன் சொல்லியிருந்தபடியே அந்த காட்டுப்பகுதிக்கு ஒரு ஜீப் வருது. அந்த ஜீப்பில் மேட்டுப்பாளையம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் தாசில்தாராக இருந்த ஜெயராஜ் அப்படிங்கிற ஒருத்தரும் பழனிசாமியும் தான் வர்றாங்க. வந்து அர்ஜுனனை சந்தித்து அர்ஜுனனை மீண்டும் காட்டுப்பகுதியிலிருந்து அவரை மேட்டுப்பாளையம் வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட சாயங்காலம் ஒரு 6 மணிக்கு பிறகு வருவாய்த்துறை அதிகாரிகள் மோட்டார் சைக்கிள்லேயும் ஸ்கூட்டர்லேயும் அந்த பகுதிக்கு வந்து போயிட்டுருக்கிறத பார்த்தோன்னே அந்த பகுதியில் இருந்த பத்திரிகையாளர்கள் எல்லாமே இன்றைக்கி ஏதோ ஒரு முக்கியமான நிகழ்வு நடக்க போகுது அப்படிங்கிறத ஓரளவுக்கு அனுமானிக்க முடிஞ்சுது. சாயங்காலம் ஒரு 6:45 மணிக்கு லிங்காபுரம் ஊருக்கு பின்பக்கம் இருந்த சென்றாய பெருமாள் கோயில் வழியாக ஒரு ஜீப், வருவாய்த்துறைக்கு சொந்தமான ஜீப் காட்டுக்குள்ளே போகுது. இன்றைக்கி ஏதோ முக்கியமான நிகழ்வு நடக்க போகுதுன்ட்டு எல்லா பத்திரிகையாளர்களுமே அந்த சென்றாய பெருமாள் கோயிலுக்கு முன்னால் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஜீப் போன வழியிலேயே கடலூரை சேர்ந்த நிருபர் ரமேஷும் மதுரை வாடிப்பட்டியை சேர்ந்த தினமலர் நிருபர் பாலகிருஷ்ணன் 2 பேரும் அவங்க வச்சுருந்த ஒரு மொஃபட்டில் உள்ளே போகிறாங்க. இவங்க போயிட்டு இருக்கும்போதே ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் அந்த ஜீப் எதுக்கு வருது. ஜீப்பில் வந்துகிட்டு இருந்தவங்க யார் என்னங்கிறத பார்க்காம இடம் யாரா வர்றாங்க சுடுங்கடா அவனை அப்படின்னு ஒரு மாதிரி சத்தம் போடுறாங்க. சத்தம் போட்டோன்னே இவங்க 2 பேரும் மொஃபட்டை கீழே போட்டு எந்திரிச்சோடி ஒரு பாறையில் உட்காந்துக்கிறாங்க. பாறையில் ஒளிஞ்சு உட்காந்துட்டு இருக்கும்போது அந்த ஜீப்பை நோக்கி ஒரு 3-4 ஃப்ளாஷ் அடிக்கிறாங்க. அது மட்டும் தான் இங்கே தெரியுது. இந்த ஃப்ளாஷ் சத்தம், இந்த ஃப்ளாஷினுடைய வெளிச்சம் எல்லாமே சென்றாய பெருமாள் கோயிலுக்கு முன்னால் இருந்த பத்திரிகையாளர்கள் பார்த்துட்டாங்க. உள்ளேருந்து ஏதோ வண்டி வருது, ஃப்ளாஷ் ஆகுது, நம்ம கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறனால அந்த வண்டியை மடக்கி நிறுத்துகிற முடிவில் நின்றுருக்காங்க. அதே மாதிரி ஒரு 7:15 மணிக்கு அந்த இடத்துக்கு ஒரு ஜீப் வருது. ஜீப்பில் அர்ஜுனன் தான் முன்னால் சீட்டில் டிரைவருக்கு பக்கத்தில் உட்காந்துட்டு வர்றாரு. அர்ஜுனனை சந்தித்தவுடனே அவங்க எல்லாருக்கும் போஸ் கொடுக்குறாரு, ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. எதுக்காக வர்றீங்க, உங்களுடைய கோரிக்கை என்ன அப்படின்னு கேட்கும்போது, எங்களுடைய கோரிக்கைகளை பற்றி பேசுகிறதுக்காக நான் இப்போ கலெக்டரை பார்க்க போகிறேன், திரும்ப வரும்போது நான் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன், எங்களுடைய கோரிக்கைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி முழுமையாக பேசுகிறேன், இப்போ நான் கோவை மாவட்ட ஆட்சியரை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கடையில் சிலர் ஆட்டோகிராஃபும் வாங்குறாங்க. அதையெல்லாம் போட்டு கொடுத்துட்டு எல்லாருக்குமே தேவையான அளவு ஃபோட்டோ கொடுத்துட்டு இந்த இடத்திலும் என்னை பற்றி அவர் விசாரிக்கிறாரு. ஆனால் நான் அந்த நேரத்தில் பரிசல் துறை பக்கத்தை கண்காணிச்சுட்டு அங்கிருந்ததுனால இந்த இடத்துக்கு போக முடியல. இருந்தாலும் ஒரு 15 நிமிஷத்துக்கு பிறகு அங்கிருந்து அர்ஜுனன் மேட்டுப்பாளையம் வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு போயிடுறாரு. அங்கே கூட்டிகிட்டு போய் அர்ஜுனனை அங்கே கூட்டிகிட்டு போயிட்டு இரவு சிற்றுண்டி வாங்கி கொடுக்குறாங்க. சாப்பிட்டதுக்கு பிறகு ஒரு 10:30 மணிக்கு கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு போகிறாங்க. போகும்போதே பலர் நான் ஆர்டிஓன்னு, டிஆர்ஓன்னு, கலெக்டருடைய பிஏன்னு, தாசில்தார்னு, ரெவன்யூ இன்ஸ்பெக்டர்னு அறிமுகமாயிடுறாங்க. இந்த இடத்திலும் அதிரடிப்படையினுடைய இன்ஸ்பெக்டர் கருப்புசாமி தான் ரெவன்யூ இன்ஸ்பெக்டருங்கிற முறையில் அர்ஜுனன் கூடயே காரில் பயணம் பண்ணிகிட்ருக்காரு. கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு போனதுக்கு பிறகு இங்கே பத்திரிகையாளர்களும் உளவுத்துறை போலீஸாரும் சுற்றிக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் மருத்துவமனையில் போய் சிகிச்சை எடுத்தாலோ அல்லது அரசு மருத்துவமனைக்கு போனாலோ தனியார் மருத்துவமனைக்கு போனாலும் அந்த செய்தி எல்லாமே வெளியில் போயிடும். பத்திரிகையாளர்களும் காவல்துறையும் உங்களை வந்து தொல்லை பண்ணிகிட்டே இருப்பாங்க.
அதனால் கலெக்டருடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய சர்க்கியூட் ஹவுஸ் அப்படிங்கிற இடத்துல உங்களை கூட்டி போய் நாங்கள் வச்சிடறோம். அங்கே தனியாக ஒரு டாக்டரும் அவருடைய உதவியாளரும் வந்து உங்களுக்கு தேவையான சிகிச்சையை கொடுப்பாங்க. ஒவ்வொரு நாளும் எத்தனை முறை வேணாலும் அவங்க வந்து பாட்டு போயிடுவாங்க. இதுதான் உங்களுக்கு பாதுகாப்பான இடமா இருக்கும் அப்படிங்கிறாரு. அர்ஜுனனும் அதை ஏற்றுக்கிறாரு. உடனே சர்க்கியூட் ஹவுஸுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. காலையில் கலெக்டர் உங்களை வந்து பார்ப்பார் அப்படின்ட்டு தகவல் சொல்லிவிட்டு ஒரு அறைக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த அறையில் ஒரு டிவி இருக்குது, 3-4 பேர் படுக்கிறதுக்கான கட்டில் வசதி இருக்குது. அர்ஜுனனுக்கு தேவையான எல்லா அடிப்படை வசதிகளுமோடு இருக்கிற அந்த ரூம்குள்ளே அர்ஜுனன் அனுப்பி வைக்கிறாங்க. உள்ளே போன அர்ஜுனன் தன்னுடைய நெஞ்சு மேலேயே SLR துப்பாக்கியை பாதுகாப்பாக வச்சுக்கிட்டு இருக்காரு. இரவு 12 மணிக்கு மருத்துவரும் அவருடைய உதவியாளரும் வர்றாங்க. அந்த புண்ணுக்கு மருந்து மாத்திரைகள்லாம் கொடுத்து கட்டு போட்டுட்டு அவருக்கு ஊசியும் போட்டுட்டு சாப்பிட்றதுக்கு மருந்தும் கொடுத்துட்டு டாக்டர் போயிடுறாரு. படுத்த அர்ஜுனன் நிம்மதியாக தூங்கி எழுந்திரிச்சிருக்காரு. மீண்டும் ஒரு 10 அல்லது 12 நாள் சிகிச்சைக்கு பிறகு காட்டுக்கு போகலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் படுக்கிறாரு. படுத்தவர் திரும்ப காட்டுக்கு போனதுக்கான வாய்ப்பு அமைஞ்சுதா இல்லை சிறைக்கு போனாரா அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.